உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் வாயிலாக nanchil domenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை கைபற்றுமா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான N D A கூட்டணி என்பது குறித்தே நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, தமிழக அரசியலை பொறுத்தமட்டில் களம் இன்றைக்கு வேகமாக மாறிக்கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டில் கால்பதிக்கிற சூழலில் காட்சிகள் வேகமாக மாறுகிறது. அரசியல் களமும் இன்றைக்கு வேகமாக சுழல்வதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அங்கம் வகித்ததையும், அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகித்ததையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் களத்தை பொறுத்தமட்டில் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி, பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியை கண்ட மக்கள் மத்தியில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குமா என்று கேட்டால் இருக்கத்தான் செய்யும். பல்வேறு போராட்டங்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கத்துக்கு எதிராகவும், அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு எதிராகவும் பல்வேறு போராட்டங்களை திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியல் களத்தில் நடத்தியதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. மக்கள் மத்தியிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம் குறித்து ஒருவித அச்ச உணர்வை திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கியதா என்று கேட்டால் அதை மறுப்பதற்கும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட்டது. மிருகபலத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணியில் அரசியல் களத்தில் தேர்தலை சந்தித்தது. அந்த தேர்தலிலே கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தை வேண்டுமானால் கைப்பற்றி இருக்கலாம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, அதிமுகவுடைய கூட்டணியை அது முழுமையாக களத்தில் வீழ்த்தியதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஆட்சியை இழந்த அதிமுகவுக்கும் இடையில் இருந்த வாக்கு சதவீத வித்தியாசம் எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை சதவீதம் தான் என்பதையும் மக்கள் மறந்து விடுவதற்கில்லை. இந்த ரெண்டு ரெண்டரை சதவீதம் சொல்லக்கூடிய வாக்கு சதவீதம் வித்தியாசம் எப்படி ஏற்பட்டதுன்னா, அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் போட்டியிட்டதை நாடு மறந்திருக்க முடியாது. அதுபோல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த கட்சி அதிமுக கூட்டணியிலே அங்கம் வகிக்க முடிந்ததா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. ஆக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதிமுக கூட்டணியில் இல்லை. அமமுக என்கிற கட்சி மூலமாக அதிமுகவின் வாக்குகளில் ஒரு சிறிய பங்கை பிளவு செய்த அந்த சூழல் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள், இரட்டை இலையிலே போட்டியிட்ட வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள் என்று சொன்னால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகள் அதற்கு காரணமாக இருந்தது என்பதை கூட நாம் மறுப்பதற்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் களத்தில் ஒரு பத்தாயிரம் வாக்குகளுக்கு குறைவாக பெற்று வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள் அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொகுதிகளை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு நாற்பது தொகுதிகளில் பத்தாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்பினை இழந்திருக்கிறார்கள். ஆக அதிமுக களத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தை இழந்திருந்தாலும் அரசியல் களத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை வென்றெடுத்து சரித்திர சாதனை புரிந்ததுன்னா அது ஒன்றும் மறுப்பதற்கும் இல்லை. இந்த தேர்தலில் தான் அருமைக்குரியவர்களே, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலான அதிமுக அறுபத்தாறு தொகுதிகளை வென்றது. பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து தொகுதிகளையும் பாஜக நாலு தொகுதிகளையும் என்று எழுபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சிக்கு கிடைத்த ஒரு தேர்தல் களமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருந்து, இதுல வந்து ஒன்று ஒரே ஒரு காரியத்தை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னன்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்திலே கூட அம்மா அவர்கள் அதிகபட்சமாக எதிர்கட்சி வரிசையிலே உட்கார்ந்த போது அறுபத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்களோடு மட்டும்தான் எதிர்கட்சி வரிசையிலே உட்கார்ந்திருக்கிறார். ஆக அந்த காரியங்களை அலசி பார்க்கிற போது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை தந்து அவரை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக அங்கீகரித்திருக்கிற தேர்தலாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் களம் இருந்தது என்பதையும் நாம் மறுப்பதற்கில்லை. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் களம் இவ்வாறு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நூறுக்கு நூறு சதவீத வெற்றி என்கிற இடத்தை பெற்றிருக்கலாம். ஆக நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் நாடாளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் ஒப்பிட்டு நாம் பேச முடியாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் நாட்டுக்கு தேவை மோடியா என்கிற கேள்விக்கு வாக்களிக்கிற தேர்தலாக அந்த தேர்தல் இருந்தது. ஆக இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் இடையிலே நடந்த போட்டியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டு மக்கள் கண்டுகொள்ளாமல் விட்ட அந்த தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களம் இருந்தாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இடத்திலேயும் இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை தன்வசம் வைத்துக் கொண்டது என்பதையும் அரசியல் களத்தில் நாம் மறுப்பதற்கில்லை. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலே அரசியல் களத்திலே அதனுடைய வாக்கு வங்கி குறைந்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதிமுகவுக்கு வாக்களிக்கிற மக்கள், இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களித்து பழகிய மக்கள் அப்படியே தங்கள் வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு சூழ்நிலை நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழ்நிலையிலே தான் அருமைக்குரியவர்களே, இன்னைக்கு அரசியல் களம் வேகமாக மாறுகிறது. எப்படி வேகமாக மாறுகிறதுன்னா, தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் புதிதாக ஒருவர் கால் பதித்திருக்கிறார். யாருன்னு கேட்டா, தமிழ்நாட்டில் வெள்ளித்திரையிலே மின்னி மினுங்கிய உச்ச நட்சத்திரமாக இருக்கிற மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை துவங்கி இருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்கிற பெயரில் அந்த அரசியல் கட்சியை துவக்கி தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு அவரும் வந்திருக்கிறார். அவரும் தன்னை தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சர் என்று பேசிக் கொள்ளுகிறார். விஜய் அவர்களுடைய வருகை தமிழக அரசியல் களத்தை மாற்றி இருக்கிறதா என்று நாம் பார்க்கிற போது, இன்னைக்கு விஜய் அவர்களுடைய வருகை இருக்கிற இந்த சூழ்நிலையிலே தான் உடைந்திருந்த அதிமுகவின் கூட்டணி மீண்டும் ஒன்றாக உருவாகி இருக்கிற சூழல் நடந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறிய அதிமுக இன்றைக்கு மீண்டும் என்டிஏ கூட்டணியிலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறது. என்டிஏ கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொண்ட அதிமுக இன்றைக்கு அதே கூட்டணியில் ஏற்கனவே இந்த கூட்டணியில் அங்கம் வகித்த பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக வந்து தன்னை இணைத்துக் கொள்ளும் என்கிற சூழல் இருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த மட்டும் அவர்கள் எங்கே போய்விட முடியும்? எங்கேயும் போய்விட முடியாது. நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்குள்ளேதான் தேமுதிகவும் நிச்சயமாக வந்தாக வேண்டும். ஆக தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளடக்கிய பல்வேறு கட்சிகள் என்டிஏ கூட்டணிக்குள் அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு, பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டு இந்த கூட்டணிக்குள் வருக வருகிற போது இது ஒரு மிருக பலம் கொண்ட கூட்டணியாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் பார்க்கப்படுகிற சூழல் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. நான்காண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை நாடு மறப்பதற்கில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்த மக்கள் இன்றைக்கு திமுகவுக்கு எதற்காக வாக்களித்தோம் என்று யோசிக்கிற இடம் இன்னைக்கு அரசியல் களத்திலே உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய இந்த அவலங்களை அனுபவிக்கிற மக்கள் இன்னைக்கு என்னன்னா, கடந்த கால நான்கரை ஆண்டு கால எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த மக்கள் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் இருக்கிற பாமர மக்கள், சாமானிய மக்கள், உழைக்கிற மக்கள் அவர்களெல்லாம் இன்னைக்கு பேச துவங்கி இருக்கிறார்கள். என்னன்னா, எடப்பாடியார் ஆட்சி தேவல, எடப்பாடியார் ஆட்சி ஸ்டாலின் ஆட்சியை விட எவ்வளவோ பரவாயில்லை என்று சொல்லி சாமானிய மக்கள் மட்டுமல்ல பெரியவர்களே, இன்னைக்கு அரசாங்க ஊழியர்களும் பேசுகிற இடத்துக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அரசாங்க ஊழியர்கள் இன்றைக்கு ஒரு கட்டத்தில் அறிக்கை வெளியிடுகிறார்கள். என்னன்னா, எதிர்கட்சியாக இருந்தாதான் எம் கே ஸ்டாலின் எங்களுடைய பிரச்சனைகள் குறித்து பேசுவார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம் கே ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி வரிசையிலே உட்கார வைப்பதற்கு அரசு ஊழியர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி வெளிப்படையாக அரசாங்க ஊழியர்கள் பேசுகிற அந்த இடத்துக்கு, அந்த நிலைக்கு வந்திருப்பதை இன்றைக்கு நாம் களத்திலே பார்க்க முடிகிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை பொறுத்த மட்டும் அருமைக்குரியவரே, அருமைக்குரிய நண்பர்களே, விஜய் அவர்களால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தன்னந்தனியாக நின்று ஆட்சி அதிகார மாற்றத்தை உருவாக்கி தர முடியுமா என்று கேட்டால் அது மில்லியன் டாலர் கேள்வியே என்பதில் நமக்கு ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆக அந்த காரியத்தை தன்னந்தனியாக அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜயால் மட்டும் ஏற்படுத்தி தர முடியுமான்னு கேட்டா அதற்கு சாத்தியதை இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் விஜய் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லுதாங்கன்னா, அரசியல் களத்திலே my political enemy it's D M K, என்னுடைய கொள்கை எதிரி என்று சொல்லுகிற போது அது பாஜக என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அரசியல் எதிரியாக இருக்கிற திமுக தான் தளபதி விஜய் அவர்களுடைய முதல் இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் மறந்து விடுவதற்கில்லை. கோவையிலே நடைபெற்ற அந்த தேர்தல் வாக்குச்சாவடி முகவர்களுடைய அந்த கூட்டத்தில் பேசிய தளபதி விஜய் கூட மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்னன்னா, என்னை பொறுத்த மட்டிலே மக்களுக்கு நல்லது நடக்கிறது அப்படின்னு சொன்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவதற்கும் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி இருப்பதன் மூலமாக அரசியல் களத்திலே திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த எல்கைக்கு செல்வதற்கும் தான் தயாராக இருப்பதை இன்றைக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு அவர் காட்டியிருக்கிறார். சில அரசியல் விமர்சகர்கள் இன்றைக்கு அறிவாலயத்துக்கு அடிமைகளாக மாறிப்போய் கிடக்கிறவர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள். என்னன்னா, விஜய்க்கு வந்து ரெண்டு சதவீதம் கிடைக்காது, மூணு சதவீதம் கிடைக்காது என்றெல்லாம் பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் வேண்டுமானால் அறிவாலய குடும்பத்தை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறான கருத்துக்களை பேசலாமே தவிர கள யதார்த்தம் என்று சொல்வது அப்படி அல்ல. தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்த மட்டிலே தளபதி விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு இந்த களம் எப்படி மாறி இருக்கிறதுன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் தனியாக போட்டியிட்டாலும் குறைந்தபட்சம் பனிரெண்டிலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகளை அள்ளி செல்லுகிற இடத்தில்தான் தளபதி விஜய் இருக்கிறார், தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது என்பதை நாடு மறந்துவிடக் கூடாது. நாடு முழுவதும் இன்றைக்கு விஜய்க்கு பின்னாலே ஒரு பெரும் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அவர் செல்லுகிற இடங்களை பார்க்கிற போது நமக்கு தெரியும். இன்னைக்கு சொல்லி இருக்கிறார், என்ன சொல்லி இருக்கிறார்னா, ஜனநாயகன் படம் தான் தன்னுடைய கடைசி திரைப்படம் என்று சொல்லி இருக்கிறார். அந்த திரைப்படத்தை முடித்துவிட்டு நாடு முழுவதும் மக்களை சந்திக்க செல்வதாக சொல்லி இருக்கிறார். நாடு முழுவதும் மக்களை சந்திக்க செல்லுகிற தளபதி விஜய் அவர்கள் ஒரு திட்டத்தை வைத்திருப்பதாக சொல்லுகிறார்கள். என்னன்னா, கன்னியாகுமரியிலே இருந்து சென்னை வரை நடைபயணமாக போய் நாட்டு மக்களை சந்திக்க போவதாக சொல்லுகிறார்கள். ஆக அவர் நடைபயணமாக செல்லுகிற போது, நாட்டு மக்களை சந்திக்க செல்லுகிற போது ஒரு மிகப்பெரிய எழுச்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே உருவாகும் என்பதையும் நாம் மறப்பதற்கோ மறுப்பதற்கோ இல்லை. ஆக விஜய் அவர்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் அவர் தன்னந்தனியாக போட்டியிட்டாலும் கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதத்தை எட்டி பிடிக்கிற இடத்தில்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சரி, விஜய் அவர்கள் பதினைந்து சதவீத வாக்குகளை கைப்பற்றப் போகிறார் என்று சொன்னால் யாரை அவர் சேதப்படுத்த போகிறார்? யாருடைய வாக்கு வங்கிக்கு அவர் சேதாரத்தை உருவாக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லி நாம் அலசி பார்க்கிற போது, ஒன்று, தளபதி விஜய் அவர்கள் சிறுபான்மை கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர். இரண்டாவது என்னன்னா, தளபதி விஜயை பொறுத்த மட்டும் பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்களை தன்னுடைய வாக்கு வங்கியாக, ரசிகர்களாக வைத்துக் கொண்டிருக்கிறவர். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் சிறுபான்மையினுடைய வாக்குகள் கிட்டத்தட்ட பனிரெண்டு முதல் பதினாலு சதவீதம் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகட்டும், இந்த சிறுபான்மையினுடைய வாக்கு யாருக்கு அதிகமாக கிடைக்கிறது, யார் அதிகமாக அறுவடை செய்கிறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியே அதை அதிகமாக அறுவடை செய்கிறது. என்ன அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ திமுக கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சியும் இன்றைக்கு அங்கம் வகிக்கிறது. ஆக காங்கிரஸ் கட்சியை சிறுபான்மை மக்கள் நேசிக்கிறார்களான்னா அன்னை சோனியா காந்தி அவர்களுக்காக சிறுபான்மை மக்கள் காங்கிரஸை நேசிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களிலே எல்லாம் அதிகப்படியான சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் காங்கிரசுக்கு பின்னாலே நிற்பதை நம்மால் காண முடிகிறது. ஆக இந்த சிறுபான்மை மக்கள் இன்னைக்கு எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான அந்த அணியை ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு பனிரெண்டு முதல் பதினாலு சதவீத சிறுபான்மை மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னா அந்த வாக்குகளில் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு சதவீதம், பதினாலு சதவீத வாக்காளர்கள் வாக்களித்தால் பனிரெண்டு சதவீத வாக்குகளை அறுவடை செய்கிற இடத்துல இருக்கிற கட்சி எதுன்னா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்னைக்கு சூழல் அப்படியே மாறுகிறது. சிறுபான்மை மக்கள் இன்னைக்கு யோசிக்க துவங்கி இருக்கிறார்கள். அவர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்முடைய வாக்கு நாம் ஏன் சிறுபான்மை என்கிற பெயரில் சிறுபான்மையாக இல்லாத ஒருவருக்கு கொடுத்து நம்முடைய வாக்குகளை சேதப்படுத்த வேண்டும். இப்போதுதான் களத்துக்கு விஜய் வந்திருக்கிறாரே, விஜய் சிறுபான்மை தானே, சிறுபான்மை இனத்தை சார்ந்த ஒரு தலைவராகத்தானே அவர் ஜொலிக்கிறார். அப்ப நம்ம எதுக்கு நம்முடைய வாக்குகளை கொண்டு போய் இன்னொரு பக்கத்துக்கு வாக்களிக்க வேண்டும்? அது எம் கே ஸ்டாலினுக்கு எதற்காக போக வேண்டும்? நம்முடைய அந்த சமுதாயத்தை சார்ந்த விஜய்க்கு வாக்களித்தால் என்ன என்று யோசிக்கிற ஒரு நிலை இன்றைக்கு அரசியல் களத்தில் உருவாகி இருக்கிறது. ஆக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கடந்த முறை வரை பதினாலு சதவீதம் இருக்கிறதுன்னா பனிரெண்டு சதவீதத்தை ஒட்டுமொத்தமாக அள்ளிச் சென்ற இடத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் அது நடக்காது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தை அடித்து நொறுக்குகிற இடத்தில் இன்னைக்கு தளபதி விஜய் இருந்து கொண்டிருக்கிறார். பனிரெண்டு சதவீதம் திமுகவுக்கு சென்றதுன்னா ஆறு சதவீத வாக்குகளுக்கு குறையாமல் இன்னைக்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பங்கு போடுகிற இடத்தில் இன்றைக்கு தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் அரசியல் களத்திலே நாம் மறுப்பதற்கு இல்லை. இரண்டாவதாக என்னன்னா, பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளம் வாக்காளர்கள். இந்த வாக்காளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் யாருக்கு வாக்களிச்சாங்க அப்படின்னு பார்க்கிற போது அருமைக்குரியவர்களே, ஒரு எழுபது சதவீத வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். எழுபது சதவீத வாக்காளர்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள்னா அந்த எழுபது சதவீத வாக்காளர்கள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நடத்தப்பட்டால் இருபது சதவீத வாக்குகளை கூட திமுகவால் பெற முடியாது. அத்தனை வாக்குகளையும் அள்ளிக்கொண்டு போகிற இடத்துல தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் அரசியல் களத்தில் நாம் மறுப்பதற்கில்லை. ஏன்னா பொதுவா கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்கக்கூடியவங்க, ஒரு நாற்பது வயதை கடந்த வாக்காளர்கள் வந்து சிந்திப்பாங்க. என்ன சிந்திப்பாங்கன்னா, நாம் வாக்களிக்க போகிறோம், விஜய் அவர்களுக்கு வாக்களித்தால், தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களித்தால் நம்முடைய வாக்கு வந்து விலையில்லாமல் போய்விடும், வாக்களிப்பதற்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். ஆகையினாலே நாம் யோசித்து வாக்களிக்க வேண்டும். விஜய்க்கு ஓட்டு போட்டா விஜய் ஒன்றும் ஆட்சி அதிகாரத்தில் மாற்றத்தை உருவாக்குகிறவராக வரப்போவதில்லை, அவர் ஒன்றும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே அமரப்போவதில்லை என்பது அந்த மெச்சூர்ட் ஓட்டர்ஸுக்கு தெரியும். ஆனால் இதை சிந்திக்கிற இடத்துல இன்னைக்கு பதினெட்டு டு நாற்பது வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் கிடையாது. அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் என்னன்னா, விஜய் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும், எனக்கு பிடித்தமான நடிகர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வருவதற்காக அவருக்கு நான் வாக்களிப்பதற்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்ளுகிறேன், நான் அவருக்கு வாக்களிக்கப் போகிறேன், அதில் என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்கிற இடத்திலே இருந்து கொண்டு வாக்களிக்கிற இடத்திலே தான் அருமைக்குரியவர்களே, அந்த பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களாகட்டும் இளைஞிகளாகட்டும் அத்தனை பேரும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் ஆண் வாக்காளர்களை விட அதிகமாக பெண் வாக்காளர்களை தன்வசம் வைத்திருக்கிற மந்திர சக்தி உடையவராக இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்னைக்கு கள யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக களத்தில் இழப்பு யாருக்கு அப்படி என்று கேட்டால், தாவேக்காவுடைய வருகையினாலே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய வருகையினால இருக்கிற ஆஸ் it is பொசிஷனில் இருக்கிற அரசியல் கட்சிகளில் யாருக்கு இழப்பு அதிகம் அப்படி என்று கேட்கிற போது அது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குத்தான் இழப்பு அதிகமாக இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மறந்து விடுவதற்கில்லை. இதுதான் இன்னைக்கு கள யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழ்நிலையிலே தான் அருமைக்குரியவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் களத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் களத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளுகிற போது அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையிலே இருக்கிற வாக்கு சதவீத வித்தியாசம் எவ்வளவுன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை சதவீத வாக்கு சதவீதம் தான் இன்னைக்கு வித்தியாசத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு அமைந்திருக்கிற இந்த அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியை பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்த்துக் கொள்ளுகிற பல்வேறு கட்சிகள், ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாட்டாளி மக்கள் கட்சியோடு பயணித்த கட்சிகள், இவர்களெல்லாம் இந்த கூட்டணிக்குள் ஒருங்கே சேர்ந்து வருகிற போது இது ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக மாறும். தமிழ்நாட்டில் வெற்றி வாய்ப்பை உருவாக்குகிற கூட்டணியாக மாறும். ஆக தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி ஏற்பட போகிறது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி, தளபதி விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி, மரியாதைக்குரிய சீமான் தலைமையிலான ஒரு கூட்டணி. ஆக இந்த நான்கு முனை போட்டியிலே அருமைக்குரியவர்களே, களம் யாருக்கு சாதகமாக சாதகமாக இருக்கிறதுன்னா அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு களம் இன்னைக்கு சாதகமாக இருக்கிறது. இன்றைக்கு பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, நாங்கள் இருநூறு பிளஸ் தொகுதிகளை பெற்று தமிழ்நாட்டில் ஹாட்ரிக் வெற்றி பெறுவோம் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இருநூறு பிளஸ் பெறுவோம் என்று சொன்ன முதலமைச்சர் இன்றைக்கு ஒருபடி மேலே போய் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிற ரீதியிலே பேசியிருக்கிறார். அருமைக்குரியவர்களே, தமிழ்நாடு அரசியல் களம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிற இடத்தில் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆளுகிற அரசாங்கத்தை எதிர்க்கிற இடத்திலே தான் இன்றைக்கு குப்பனும் சுப்பனும் இருக்கிறான். சரி, குப்பனும் சுப்பனும் பாட்டாளி வர்க்கமும் தான் திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிற இடத்திலே இருக்கிறதா என்று கேட்டால், இன்றைக்கு அரசாங்க ஊழியர்களும் படித்த மக்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை எதிர்க்கிற இடத்திலே இருக்கிறார்கள். ஆக ஆட்சி மாற்றத்தை உருவாக்குகிற இடத்தில இன்றைக்கு நாட்டு மக்களுடைய எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆட்சி மாற்றத்துக்கான மக்கள் எண்ணம் யாருக்கு சாதகமாக அமையப் போகிறதுன்னா, தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் அமைந்திருக்கிற என்டிஏ கூட்டணிக்கு சாதகமான சூழலை அது உருவாக உருவாக்க இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தத்தை பொறுத்த மட்டிலே அருமைக்குரியவர்களே, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி நூற்றி எண்பதுக்கும் அதிகமான இடங்களை பெற்று வெற்றி வாகை சூடும். தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் கோட்டை கொத்தளத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உட்காரப் போவதை எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது என்கிற சூழல் இன்றைக்கு அரசியல் களத்திலே உருவாகி இருக்கிறது என்பதையும் தயவு கூர்ந்து இந்த நாட்டு மக்கள் மறந்து விடுவதற்கில்லை என்பதை நான் பணிவோடும் தெளிவோடும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக. வாழ்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் புகழ். நன்றி, வணக்கம்.